வணக்கம் வணக்கம். san tidbits அன்பு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோன தேசத்தை நோக்கி ஒரு பயணம் போக போகிறோம். சோன தேசமா, அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடமான தஞ்சை பெரிய கோயிலுக்கு தான் இன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அப்படியே ஜூம் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா ஏரியல் வியூவே அட்டகாசமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ பெரிய கோயில் பெருவுடையார் கோவில். இந்த பெருவுடையார் கோயிலை லேட்டரான்னு மாற்றி தான் பிரகதீஸ்வரா டெம்பிள்னு வச்சாங்க. நமக்கு பெரிய கோயில் தான் எப்பவுமே தமிழ் பேர். ஸோ பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய காம்பவுண்ட். அந்த வெளியில் இருக்க பிரகாரமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலமாக போட்டிருக்காங்க. இதில் பல விஷயங்கள் வந்து ரொம்பவே பிரமிக்கக்கூடியதாக இருக்குது. அதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த சோழர்கள் இதை எப்போ கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1003 தொடங்கி 1010 முடிச்சிருக்காங்க. ஸோ 7 வருஷம். இது வந்து அவுட்டர் பிரகாரம். இதை சுற்றி பார்த்தீங்கன்னா தண்ணி போகும். இப்போ தண்ணி இல்லை. நான் வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே தண்ணி இருந்தது. அகழி அப்படின்னுவாங்க. ஸோ அந்த அகழியில் வந்து எதிரிங்கெல்லாம் உள்ளே வர முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தில் தண்ணியை தாண்டி வர முடியாது, கோவிலை மூடிட்டாங்கன்னா. அதுக்கு தான் அகழி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் பிரகாரம் கோபுரம் பார்த்தீங்கன்னா இது வந்து கேரள மன்னனோட பேரை வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து இது வந்து அதுக்குள்ள முதல் பிரகாரம். அது உள்ளே அப்படியே போனோம்னா இந்த ஃபஸ்ட்டே தான் இது பார்த்திங்கன்னா இது வந்து மராட்டியர்கள் கட்டின ஒரு என்ட்ரன்ஸ். அது முடித்து அடுத்து ஒரு கோபுரம் போவோம். அந்த கோபுரம் தான் கேரள மன்னனோட பேரில் வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்து ஒரு கோபுரம் இருக்கும். அதுக்கு பேர் வந்து ராஜராஜனோட முதல் raja raja cholan 1 அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட பேர் வச்சுருக்காங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ இன்றைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளால் வந்து பிரமிப்பாக இருக்குது, கண்டுபிடிக்க முடியல ஆராய்ச்சியாளர்களால். ஸோ அதை பற்றிலாம் வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கோவிலே பார்த்திங்கன்னா அவுட்டரில் எவ்வளோ நல்லா கட்டியிருக்காங்க, எவ்வளோ ஆர்கிடெக்சரோடு இருக்குது. இதோட மெயின் இதுவே பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கிடெக்சர் தான். டிராவிடியன்ஸோட ஆர்கிடெக்சரை பறைசாற்றக்கூடிய கோவில் தான் இது. இதுலேயே பார்த்திங்கன்னா இதை இப்போ முதல் இது கடந்துட்டோம்னா இப்போ அடுத்து உள்ளே போக போகிறோம். இந்த கோவிலே இப்போ வந்து நிறைய மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே அந்த புல்லெல்லாம் போட்டிருக்காங்க. புல்லெல்லாம் போட்டு செருப்பு விடுறதுக்கெலாம் தனியாக ஒரு இடம், உள்ளவே குட்டி கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த கோபுரத்துக்குள்ளே போனோம்னா பார்த்திங்கன்னா இந்த இதுலலாம் நிறைய சிற்பப்பாடுகள், அந்த காலத்தோட ஹிஸ்ட்ரியை வந்து சொல்லக்கூடியதே இந்த சிற்பங்கள் தான். கலைகள் முக்கியமாக வந்து இந்த கோவிலில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களே பார்த்திங்கன்னா தமிழர்களோட கலைகள்லாம் என்னெல்லாம் இருந்துச்சு அந்த டைமில், அதுதான் இந்த கோவிலில் நமக்கு வரும். இந்த கோவில் உள்ளேயே பாருங்களேன், இப்போ வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க, முன்னாடி போட்டதில்லை. இந்த கிரில்லெல்லாம் இப்போ போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்கும் இந்த பிரகாரத்தில்.
சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக நிறைய கல்வெட்டுகள் இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா இந்த கோவில் வந்து யாரெல்லாம் எவ்வளோ கொடுத்தாங்க, இந்த கோவிலில் இதில் பார்த்தீங்கன்னா இதில் வேலை பண்ணவங்க, துணி துவைச்சி கொடுத்தவங்க, சமைச்சவங்க, க்ளீன் பண்ணவங்க, அப்புறம் என்டர்டெயின் பண்ண அந்த பாட்டு பாடுவாங்க, டான்சர்ஸ், எல்லாரோட பேரும் யார் பேருமே இந்த கோவிலுக்காக கொடுத்தவங்கள யார் பேருமே இருக்கக்கூடாது. ஒரு சின்ன கல் கொடுத்தா கூட அவங்க பேர் இங்கே இருக்கணும். சில பேர் வந்து பொருளாக கொடுத்தாங்க, சில பேர் வந்து உழைப்பாக கொடுத்தாங்க. ஸோ அவங்களோட எல்லாரோட பேரும் இந்த கல்லில் இருக்கணும் அப்படிங்கிறதான். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து எப்படி வந்து raja raja cholan வந்து இன்ஸ்பயர் ஆகி கட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நீங்கள் வந்து பொன்னியின் செல்வன் படித்தவங்களுக்குலாம் தெரியும். பொன்னியின் செல்வன் படம் வேற வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த படம் பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வேற இருக்கும். பொன்னியின் செல்வனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இலங்கைக்கு போவார். இல்லை அது அந்த இலங்கையில் போய் அவர் பெரிய பெரிய புத்தர் சிலையெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நம்ம ஊர்லேயும் இது மாதிரி நம்ம கடவுளுக்கு சிவனுக்கு இப்படி ஒரு பெரிய ஆலயம் கட்டணும் அப்படின்னு இன்ஸ்பயர் ஆகி அவர் தேடும்போது காஞ்சிபுரத்துலலாம் நிறைய பார்த்தாரு. ஆனால் அவ்வளோ பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தான் போய் இங்கே வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணார். பிளான் பண்ணி ரொம்ப பிளான் பண்ணி இதுக்கு ஒரு சீஃப் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லி தேடல் ஆரம்பிச்சது. ஸோ யார் ஆர்கிடெக்டர் பார்த்தீங்கன்னா குஞ்சர் மல்லன் ராஜராஜன் பெருந்தச்சன் அப்படிங்கிறவர் தான் இதோட ஆர்கிடெக்சர். அவர் தான் தலைமை ஏற்று அவர் கீழே நிறைய பேர் வேலை பண்ணாங்க. வச்சு ஃபுல்லாக கிரானைட்லேயே கட்டினது தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு வந்து நிறைய அம்சம் இருக்குது. இப்படி பாருங்களேன், அப்படியே இப்படி பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. இன்றைக்கும் பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்லேயே கட்டியிருக்காங்க. கிரானைட் வந்து தஞ்சாவூரை சுற்றி எங்கேயுமே இல்லை. எங்கே இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணால் நியரஸ்ட் வந்து ஒரு 80 கிலோமீட்டர் தள்ளி புதுக்கோட்டையில் தான் இருக்குது. ஸோ அப்போ அங்கேருந்து தான் கிரானைட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. கிரானைட்டை உடைக்கிறதுலாம் பெரிய டெக்னாலஜி. அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னு இன்றைக்கும் ஒரு ஒரு தியரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. பட் என்ன பண்ணாங்கன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். அதையும் எழுதி வச்சுட்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த கோவிலே பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆர்கிடெக்சரில் கட்டியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட கீழே வந்து ஃபவுண்டேஷனே வந்து ரொம்ப ஸ்பெஷல் டெக்னாலஜி. அதை உங்களுக்கு சிம்பிளாக சொன்னோன்னா எப்படி சொல்லணும்னா, தஞ்சாவூர் பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே எப்படி இப்படி ரவுண்டாக இருக்கும், நீங்கள் எப்படி ஆட்டி விட்டாலும் டக்குன்னு இப்படி வந்து நிற்கும். அதே மாதிரி தான் இந்த கோவிலோட ஃபவுண்டேஷனும் கட்டியிருக்காங்க. அதனால வந்து எப்படின்னா கீழே மணல்லாம் போட்டு கல்லெல்லாம் போட்டு இப்படி ரவுண்டாக இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை இது வரைக்கும் அது ஒரு 6 எர்த்குவேக்கு, நிறைய புயல் மழையெல்லாம் சந்திச்சிருக்கு. அதனால அதெல்லாம் தாங்கி டக்குன்னு வந்து இப்படி ஆடிச்சுன்னா இப்படி வந்து ஸ்டேபிள் ஆகிடும். இந்த இன்ஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜாக்களோட இன்ஃபர்மேஷன்லாம் இதில் இருக்குது. ஸோ 64 கல்வெட்டு பார்த்திங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனை பற்றி இருக்குது. அப்புறம் ஒரு 24 பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனா ராஜராஜ சோழன் 1 அந்த முதல்ல இருக்கார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 29 பார்த்திங்கன்னா ராஜேந்திர சோழன் 1 பற்றி இருக்குது. அதுக்கப்புறம் விக்ரம சோழனை பற்றி இருக்குது, குலோத்துங்க சோழனை பற்றி இருக்குது, ராஜ மகேந்திர சோழன், அதாவது ராஜேந்திர ரெண்டாவது சோழர் இருக்கார் இல்லையா, அவரை பற்றின இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டிய கிங்கு, பாண்டிய கிங்னா பாண்டியர்கள், அதுக்கப்புறம் வாழ்ந்த நாயக்கர்கள், அந்த மாதிரி அந்த நாயக்கர்களே நிறைய 3 விதமான நாயக்கர்கள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ஆண்டாங்க, அவங்கள பற்றினது எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பாருங்களேன், எவ்வளோ ஒரு சிமெட்ரிக்காக இருக்குது. இந்த லேயர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 15 அடுக்கு போட்டிருக்காங்க. ஒரு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக 15 அடுக்கு, ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு விதமான ஒரே மாதிரி சிற்பமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த மேலே இருக்க டூம் இருக்கு இல்லையா, அந்த இது கலசம் பார்த்தீங்கன்னா 81.2 டன் ஒரே கல்லில் செஞ்ச கிரானைட் கல்லில் செஞ்சது. ஸோ அதை எப்படி மேலே ஏற்றிட்டு இருப்பாங்கன்னு இன்றைக்கும் ஆராய்ச்சி போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதுக்கான விடைகள் பல தியரிகள் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்து பண்ணியிருப்பாங்க. இதில் இருக்க ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆர்கிடெக்ட்ஸு அந்த சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்கல்ல, எப்படி செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அது எப்படி ஒரு தூரந்து பாருங்களேன், அப்படி ஒரு நேர் கோட்டில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோபுரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா 216 அடி. அப்படியே ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ நல்லா இருக்கு. இது வந்து இந்த நான் சொன்ன மாதிரி இந்த நேச்சுரல் கெலாமிட்டிஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய போர், நிறைய பேர் இதை அழிக்கணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கு. இந்த நந்தி பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் செஞ்சு 20 டன் அவ்வளோ. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 18 அடியோ என்னமோ சொன்னாங்க, மறந்துட்டேன் நான். அந்த மாதிரி இது வந்து உள் போகிற பிரகாரம். உள்ளே பார்த்தீங்கன்னா அதுவும் இப்படி ஒவ்வொரு தூணும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. உள்ளே வந்து நமக்கு சாமியை வீடியோ எடுக்க அளவு கிடையாது. ஆனால் உள்ளே வந்து இந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு டிசைனில், ஒன்று மாதிரி ஒரு தூண் மாதிரி இன்னொரு தூண் நீங்கள் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோ டிசைன்ஸ். அப்போ எவ்வளோ க்ரியேட்டிவாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் இதுக்கு வேலை பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ஆர்கிடெக்சரல் மைண்டாக இருந்திருப்பாங்க ஜனங்க. அந்த காலத்தில் அவ்வளோ நல்ல ஒரு கலையம்சத்தோடு இருந்திருக்காங்க. இந்த உள்ளே இருக்க லிங்கம் பார்த்திங்கன்னா பெரிய லிங்கம், 18 அடி அகலம், 12 அடி உயரம். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில் கட்டினதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து வச்சிருக்க முடியாது. ஸோ முதலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் கட்டியிருப்பாங்க அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இந்த கோவிலில் இன்னொரு ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணீங்களா, உள்ளே நுழையும் போது எல்லா கோவிலும் எப்படின்னா நீங்கள் நுழையும் போது கோபுரம் வந்து பெருசாக இருக்கும். அப்புறம் உள்ளே வந்து மூலவர் இருக்க கோபுரம் வந்து குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் நீங்கள் நுழையும் போது பிரகாரத்தில் இருக்க கோபுரங்கள் வந்து குட்டையாகவும், சாமி இருக்கிற அந்த மூலவர் இருக்க கோபுரம் வந்து ரொம்ப உயரமாகவும் இருக்கும். அது இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது.
பார்த்திங்கன்னா அந்த கோபுரம் வந்து ஓட இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ஹாலோவாக இருக்கும். ஸோ மேலே இருக்க அந்த மேலே டூம் வச்சுருக்காங்க இல்லையா, அது மட்டும்தான் நேராக சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். சொல்கிறாங்க, லிங்கத்துலேருந்து வர எல்லா பாசிட்டிவ் வைப்ஸும் அந்த டூமில் பட்டு எல்லாருக்கும் பக்தர்களுக்கும் கிடைக்கணும்னு கட்டியிருக்காங்க அப்படி சொல்லிட்டு. செம்ம ஆர்கிடெக்சர், எவ்வளோ சிற்பங்கள் பாரு. இந்த கோவிலை சுற்றி உள்ள மதிலில் ஃபுல்லாக சிவலிங்கம் வச்சுருக்காங்க. ஒரு 1008 சிவலிங்கம், ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒன்று. நீங்கள் இந்த கோவிலுக்கு, பெரிய கோவிலுக்கு அந்த பெரிய பிரகாரத்தில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகருக்கு ஒரு கோவில் இருக்கும், இந்த பக்கம் முருகருக்கு ஒன்று இருக்கும். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மராட்டியர் காலத்தில், இன்னொன்று வந்து நாயக்கர் காலத்தில் கட்டியிருப்பாங்க. நம்ம சோழர்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மராட்டியர்கள் வந்து ஆண்டாங்க, அதுக்கப்புறம் நாயக்கர்கள் ஆண்டாங்க. நாயக்கர் காலத்தில் இந்த கோவில் வந்து நிறையவே அவங்கவுங்க பீரியடில் மராட்டியர்களும் கொஞ்சம் எக்ஸ்டேண்ட் பண்ணி கட்டினாங்க சில விஷயங்களை, நாயக்கர்களும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. எவ்வளவோ போரை தாண்டி இருக்கு, எவ்வளவோ பேர் அழிக்கணும்னு நினச்சாலும் இன்றைக்கும் பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த நைட் வியூ பாருங்களேன், எவ்வளோ குட்டி குட்டியாக இந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலைன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 81 டான்ஸ் போஸ்டர், நம்ம பரதநாட்டிய டான்ஸில் வர 81 போஸ்டர் வந்து இந்த விதவிதமாக இங்கே வந்து பொறிச்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை பாருங்களேன், ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளாக கூட வச்சுருப்பாங்க. யானைக்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான ட்ரெஸ்லாம் போட்டிருந்துச்சு. அந்த காலத்தில் யானை எப்படி டெக்கரேட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும், குதிரையை எப்படி டெக்கரேட் பண்ணாங்கன்னு தெரியும். ஒவ்வொன்றுத்துலேயும் அவ்வளோ ஒரு விஷயங்கள் இதில் அவ்வளோ நம்ம உட்காந்து கலையம்சம் இருக்கவங்களுக்குலாம் இங்கே விட்டால் நம்மலாம் ரசிச்சுக்கிட்டே இருப்போம். குதிரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தேட தேட அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் ஹிஸ்ட்ரி இதில் புதஞ்சிருக்கு. இந்த தூண்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக பூச்செண்டு மாதிரி. அந்த காலத்துலேயே அப்போ பூச்செண்டுலாம் அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஃப்ளவர் வேஸ் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாருங்களேன், அந்த காலத்துலேயே குடுவையெல்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குல்ல எல்லாமே பாருங்களேன். இதுவும் பாருங்களேன், ஒரு குட்டி லேடி இருக்க மாதிரி இருக்குது. நைட் விஷன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அழகாக இருக்குது. நைட்லேயும் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக நிற்கிது அப்படின்லாம். பார்த்தீங்கன்னா ஃபுல் மண்டபம் பார்த்தீங்கன்னா, இந்த மண்டபத்துலேயே பாருங்களேன் எவ்வளோ யானை, அதுக்கு மேலே இன்னொரு யாழி, அதுக்கு மேலே இன்னொன்று ஏதோ அந்த மாதிரி மேலே வந்து சீலிங்கே பாருங்களேன் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. இந்த மாதிரி பள்ளம்லாம் தோண்டியிருக்காங்க பாருங்களேன். அந்த கர்வ் மாதிரி போட்டு அந்த பிரிட்ஜ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது கீழே அப்படி பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் அங்கே இருக்கவங்க ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலத்தில் டெக்னாலஜி இல்லாதப்ப எப்படி பண்ணாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெயிண்டிங்ஸ், அந்த காலத்தில் பண்ண பெயிண்டிங்ஸ் தான். இந்த பெயிண்டிங்ஸ்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஐட்டங்கள். கலர் கலரான பூ, கொட்டை, வேப்ப இலை, ஹெர்ப்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் கலரு விதைகள், அப்புறம் வந்து சால்ட்டு, இதெல்லாம் வச்சு தான் இந்த கலர்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ இன்றைக்கும் பாருங்களேன் கலர் அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது. நைட்டில் பார்க்கும்போது இன்னுமே வேறு ஒரு அழகாக இருக்குது. இது நைட்டு நான் கோயில் முடிக்கிறதுக்குலாம் நைட் ஆகிடுச்சு. இந்த நைட் வியூ பார்க்கும்போது அது இன்னுமே வேறு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பகலில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. மேலெல்லாம் ஃபுல்லாக இன்னுமே இந்த பெயிண்டிங்ஸ்லாம் இன்னுமே டிஸ்கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2010 தான் இந்த பெயிண்டிங்ஸ்லாம் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான பெயிண்டிங்ஸை வந்து வெளியில் வந்துச்சு. இன்னும் சொல்கிறாங்க அது எவ்வளவோ புதஞ்சிருக்கு, கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது இப்போ தேட தேட அது வரும் சொல்லுவாங்களா, அல்ல அல்ல குறையாது அமுத சுரபி, அது மாதிரி தாங்க இந்த கோவிலில் எவ்வளவோ விஷயங்கள் புதஞ்சு கிடக்குது. ஒவ்வொரு ஆராய்ச்சியாளர்கள் வரும்போதும் தேட தேட அது பாட்டு நம்ம அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது. நம்ம ஹிஸ்ட்ரி வந்து இதில் புதஞ்சு கிடக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா கொடிமரம். கொடிமரம் வந்து இப்போ இன்றைய காலகட்டத்தில் வச்சது தான். ஸோ கும்பாபிஷேகம்லாம் பண்ணும்போது அதை ரெனோவேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அழகாக காப்பரில் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நந்தியை பற்றி முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த நந்தி பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக மூலவர்லேருந்து 247 அடி தூரத்தில் இருக்காங்க. என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நந்தி வந்து 12 by 18 இல்லையா, அது வந்து உயிர்மெய் எழுத்து, உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18. அது ரெண்டுத்தையும் மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா 247. அதுதான் இந்த கணக்கு சொல்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது நந்தியை பார்க்குறதுக்கு. பார்க்கும்போது ஒரு லைவ்லியாக ஒரு ஃபீலிங் வருது. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த கோபுரத்தோட அடி வந்து 216 அடி. ஸோ அதுவும் தமிழை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராஜராஜனுக்கு தமிழ் மேல் இருந்த ஈடுபாடால் தான் இந்த மாதிரி வந்து தமிழை குறிக்கும் மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு கோஇன்சிடென்ஸாக இல்லை உண்மையான்னு தெரியல. இந்த நைட்டில் அப்படி பார்க்கும்போது அப்படி இன்றைக்கும் கம்பீரமாக அப்படி சோழனோட படைப்பு அப்படி நிற்குது, எல்லாத்தையும் தாண்டி நிற்கி 1000 வருஷம் தாண்டி நிற்குதுன்னு பார்க்கும்போதே நமக்கு ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சோழனோட பெருமையை பேசுகிற மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது san tidbit. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பட்டனை போட்டு அழுத்தி விட்டு போங்க. நன்றி, பாய்.